இந்த கருப்பசாமி அருள்வாக்கு சொல்ல வந்திருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, நான் சொல்வதை நீ செவி கொடுத்து கேட்கும் நேரம் இது. உன் வீட்டில் இருப்பவர்களாலே ஒரு பிரச்சனை வரப்போகிறது. அதை பற்றி உன்னிடம் சொல்லலாம் என்றுதான் நான் இப்போது வந்தேன். அப்பா என்னை காப்பாற்று என்று மட்டும் நீ கேட்கிறாய், கதறுகிறாய் என்று எனக்கு நன்றாக தெரிகிறது. ஆனால் நீ வேண்டுதல் வைக்கும் பொழுது மனதினை தெளிவாக வைத்து நீ கேட்பதே இல்லை. எந்த ஒரு வேண்டுதல் வைக்கும் பொழுது நீ மனதினை தெளிவாக வைத்து கேட்க வேண்டும். இதை உன்னிடம் நான் சொன்னவுடன் உன் மனதில் மிகவும் கலக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு இருக்கும் என்று எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் நீ உன்னுடைய வாழ்க்கையை மீட்டெடுக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கிறாய். ஆனால் உன் வீட்டில் இருப்பவர்களாலே தான் உனக்கு பிரச்சனை வருகிறது. அவர்கள் யாரப்பா என்று நீ என்னிடம் கேட்பது எனக்கு நன்றாகவே புரிகிறது. உன் வாழ்க்கையில் நடக்கும் அனைத்தையுமே நான் சொல்லிவிட்டால் நீ மிகவும் பயந்து விடுவாய், இல்லை மனம் உடைந்து போய்விடுவாய் என்று காரணத்திற்காக தான் உன்னிடம் நான் முன்னெச்சரிக்கையாக உன்னிடம் சொல்ல வந்திருக்கிறேன். அவர்கள் யார் என்று தெரிந்து கொண்டு நீ எதற்காக இப்படி செய்கிறார்கள் என்று தெரிந்து கொண்டு நீ மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான் உன்னிடம் நான் சொல்ல வந்திருக்கிறேன். அது உன் குடும்பத்தில் இருக்கும் ஒரு நபராக தான் வந்து இருக்கிறார்கள். உன் வாழ்க்கையை நான் எப்படியாவது சரி செய்து இந்த சூழ்ச்சியிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்றுதான் நான் உன்னிடம் இப்பொழுது பேசிக்கொண்டு இருக்கிறேன். இவர்களை நீ கண்டுபிடித்து விட்டாய் என்றால் உன் வாழ்க்கையே மிகவும் சந்தோஷமாக இருக்கும். அழுகை வந்தால் நான் அருள் கொடுப்பேன். அர்த்தமில்லாத உன்னுடைய வாழ்வுக்கு பொருள் கொடுப்பேன். இந்த கருப்பன் எப்பொழுதும் உனக்கு துணை இருப்பேன்.